அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அளவில்லாமல் வழங்கிடுவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து எனது உரையை துவங்குகிறேன். அருமையான பெருமக்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய குணம், மிகப்பெரிய உணர்வு தக்வா என்னும் இறையச்சம்தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹுவை பற்றி உண்டான பயம், இறையச்சம் ஏற்பட்டு விடும் என்றால், எதை செய்தாலும் இறையச்சத்துடன் ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்வான் என்றால், திரும்பினாலும் இறையச்சம், தனிமையில் இருந்தாலும் இறையச்சம், பொதுமக்களிடம் இருந்தாலும் அல்லாஹுடைய இறையச்சத்துடன் ஒரு மனிதன் வாழ்ந்து விடுவான் என்றால் உடைய வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கை. இப்படி தக்வாவுடன் இறையச்சத்துடன் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் உயர்த்துகிறான், நம்முடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். நாம் இறையச்சத்துடன் இறையச்சத்தை விட்டும் நாம் தூரமாக தூரமாக அல்லாஹ்வுடைய நெருக்கமும் தூரமாக ஆகிறது. இறையச்சத்திலிருந்து நாம தூரமாக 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 அல்லாஹ்வை விட்டும் நாம் என்ன பண்றோம், தூரமாக ஆக்கி ஆகிக்கொண்டே இருக்கிறோம். நாம் இறையச்சத்துடன் இறையச்சம் கூட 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 அல்லாஹ்வுடைய நெருக்கமும் நமக்கு அதிகமாக ஆகிக்கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் அந்த தக்வாவுடைய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அருமையான பெருமக்களே, நபித்தோழர்களில் ஒரு தோழர் இருந்தார், சஹாபிகளில் ஒரு சஹாபி இருந்தார்கள். சஅலபத் இப்னு அப்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய சஹாபி, சஅலபா என்று சொல்லக்கூடிய, ஷார்ட்டா சொல்லணும்னா சஅலத்து சஅலபா இப்னு அப்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சஹாபி. எப்பொழுதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவையில் வீற்றிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சஹாபி அவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவையான சில உதவிகளையும் ஒத்தாசைகளையும் ஹிதுமாத்துகளையும் செய்து வரக்கூடிய சஹாபி. ஹதீஸில் வருது, யஹ்திமுன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய சஹாபி என்றே வருகிறது. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஅலபா என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபியை ஒரு பணி நிமித்தமாக ஒரு வேலையாக அனுப்புறாங்க. ஒரு பணி நிமித்தமாக ஒரு வேலையாக அனுப்புறாங்க. அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணியை எடுத்துக்கொண்டு வேலையை எடுத்துக்கொண்டு அதை செய்வதற்காக வேண்டி போகிறார். போனவர் வரவே இல்லை. ஒரு ஆளை வேலைக்கு அனுப்பணும், அந்த கடையில போய் ஜாமான் வாங்கிட்டு வாங்க, இல்லாட்டி இந்த பொருளை வாங்கிட்டு வாங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போமா இல்லையா? போனவர் வரவே இல்லை. எப்ப வரையும் வரல? அன்றைய தினம் ஃபுல்லா வரல, மறுநாளும் வரல. நாட்கள் ஓடுகிறது, வாரமாகிறது, ஒரு வாரம் முழுவதும் வரல. ஒரு வாரத்தை தாண்டி இரண்டு வாரம் ஆகுது, மூணு வாரம் ஆகுது, நாலு வாரம் ஆகுது, கிட்டத்தட்ட நாற்பது நாள்களை தொட்டு விட்டது, அவரை காணவில்லை. நாற்பது நாட்கள் ஆகிவிட்டது, அவர் வர வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவைக்கே அவர் வரல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து சொல்றாங்க, யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன்ன ரப்பக யுக்ரிஉக அஸ்ஸலாம், அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னான். வந்தோன்னே அதை தான் சொல்லுவாங்க எப்ப வந்தாலும், இன்ன ரப்பக யுக்ரிஉக அஸ்ஸலாம், அரப்பு உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னான் என்று சொன்னாங்க. சலாம் சொல்லிவிட்டு வந்த செய்தியை சொல்லுவாங்க. யகூலு லக, உங்களுக்கு சொல்ல சொன்னான் அல்லாஹ், இன்ன ரஜுலன் மின் உம்மத்திக்க, உங்களுடைய உம்மத்திலிருந்து உங்கள் கரம் பிடித்து ஈமான் கொண்ட ஒரு மனிதர், உங்க உம்மத்திலிருந்து ஒரு மனிதர், பைன ஹுஃப்ரத்தின் ஃபில் ஜிபாலி, ஒரு மறை ஒரு ஒரு மவுண்டன், ஒரு மலையின் மீது, ஒரு மலை மலையின் மேல இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கில், ஒரு காட்டு பகுதியில் ஒரு மனிதர் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார், பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை யார் வந்து சொல்றா? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணாமல் போன சாலபா அவர்தான் என்பதை புரிந்து கொண்டாங்க. அங்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ரஜுலும் மின் உம்மத்திக்க, உங்களுடைய உம்மத்தில் வந்து ஒரு மனிதர் இருக்கிறார் என்ற செய்தியை தான் சொன்னாங்க. சாலபா அங்க இருக்கிறான்னு சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கி கொண்டாங்க சாலபா என்பதை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவங்களையும் அழைச்சி, பைனல் மக்கா வல் மதீனா, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய எத்தனை மவுண்டன் இருக்கிறதோ அத்தனை மவுண்டனை போய் தேடிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. மக்காவுக்கும் மதீனாவுக்கும் மத்தியில் எத்தனை மலைகள் இருக்கிறதோ அத்தனை மலைகளிலேயும் சாலபாவை போய் தேடிக்கொண்டு வாருங்கள். யார் சொன்னா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் பொறுப்பை கொடுத்து அனுப்புறாங்க. போறாங்க, ஒவ்வொரு மலையா தேடுறாங்க ரெண்டு பேரும். ஒரு மலைக்கு அருகாமையில் போறாங்க. அங்க ஒரு இடையன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான். அந்த இடையன் பேரு ஜஃபாஃபா. அந்த இடையன் பேரு ஜஃபாஃபா. அவன்கிட்ட விசாரிக்கிறாங்க, எப்பா சாலபான்னு ஒரு மனிதர் உண்டு, அவரை காணல, அவர் ஏதோ ஒரு மலையின் பக்கம் தான் இருக்கதா தகவல் சொன்னாங்க, இவர் இந்த அடையாளத்தை உடையவர், இவ்வளவு உயரம் உடையவர், இந்த முகத்தோற்றம் உடையவர் என்றெல்லாம் அடையாளங்களை சொன்ன உடனே அந்த இடையன் சொன்னான், ஜஃபாஃபா, இங்க ஒரு வாரமா ஒரு ஆள் இங்கதான் இருக்கிறார், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அவருடைய சப்தம் கேட்கும், அவருடைய சப்தமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவரை போய் பார்க்க போயிடலாம். இவர் மலைக்கு கீழே நிற்கிறார். கொஞ்ச நேரத்திலேயே சப்தம் கேட்கிறது. அழுகிறார், புலம்புகிறார், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார், பாவ மன்னிப்பு தேடுகிறார், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார். அந்த சப்தத்தை கேட்கிறாங்க. சப்தம் வந்த வழியை நோக்கி செல்கிறார்கள். யாரு? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவங்களும் இந்த ஜஃபாஃபா என்று சொல்லக்கூடிய ஆட்டு இடையனும் போறாங்க. மேல போனா இவர் அழுகிறார், புலம்பிக் கொண்டே இருக்கிறார். அல்லாஹ்விடத்துல பாவம் பண்ணி தேடுறாரு. வெயில், கடுமையான வெயில், பாலைவன வெயில் எப்படி இருக்கும்னு தெரியும் நமக்கு. அரபு நாட்டுடைய வெயில், நம்ம நாட்டு வெயிலையே நம்ம நாட்டை தாங்கிக்க முடியலையே, அப்படிதானே? கொஞ்ச நேரம் கரண்ட் போயிடுச்சுன்னா எவ்வ எவ்வளவு உஷ்ணத்தை நம்ம உசுங்கிறோம், அசுங்கிறோம், அப்படிதானே? ஆனால் பாலைவனத்துடைய வெயில், மலைப்பகுதியில வெயில்ல உட்கார்ந்துட்டு உருண்டு புரண்டு இந்த சஜிதாவில் கடந்து அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு தேடுகிறார். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக, உன்னுடைய தண்டனைக்குள்ளாக ஆக்கி விடாதே ரப்பே, என்னை நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக என்றெல்லாம் அழுது புலம்பி துவா செய்து கொண்டிருக்கிறார். இந்த இருவரும் மேலே செல்கிறார்கள். சென்றவுடன் அவர் இன்னும் எமோஷனல் ஆகுறார், இன்னும் எமோஷனல் ஆகுறார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, யா சஅலபா, சஅலபாவே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நாங்க வந்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுபவிச்சு அனுபவிச்சு எங்க ரெண்டு பேரையும் அனுபவிச்சு உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க, வாங்க போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் வரமாட்டேங்கிறார். என்னுடைய கண்ணால் ரசூலை நான் பார்க்க மாட்டேன், என்னுடைய கண்ணினால் ரசூலை நான் பார்க்க மாட்டேன், அந்த பார்க்கக்கூடிய தகுதி என்னுடைய கண்ணுக்கு இல்லை, என்னை விட்டுடுங்க, நான் இங்கேயே இருந்து இங்கேயே மரணமாகி இங்கேயே நான் அல்லாஹ்வின் பக்கம் சென்று விடுகிறேன். என்னுடைய இறுதி மூச்சு வரையும் நான் தனிமையில் இருந்து நான் தனிமையில் இருந்து அல்லாஹ்வுடன் தௌபா செஞ்சு இப்படியே நான் அல்லாஹ்வை அணைந்து கொள்கிறேன்னு சொல்றார். உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, உங்களை பார்த்துட்டு வர சொல்லல, ரசூலுல்லாஹ் உங்களை கூட்டிட்டு தான் வர சொன்னாங்க. உங்களை பார்த்துட்டு வர சொல்லல, ரசூலுல்லாஹ் உங்களை அழைச்சிட்டு தான் வர சொன்னாங்க. அவரு தலை குனிஞ்சிட்டு வரமாட்டேங்கிறார், ரொம்ப அடம் பிடிக்கிறார். எப்படியோ சொல்லி ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு வர முடிய வர முடியாதுன்னு சொன்னா பாவி பாவி ஆயிடுவார், இன்னும் பெரும் பாவி ஆயிடுவார். அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனா ரசூலுல்லாஹ்வுடைய அவையில நான் எப்படி பார்ப்பேன், நான் வரலைங்கிறார். அங்க வந்து மஸ்ஜித் நபவி தொழுக ஆரம்பிக்கட்டும், ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. தொழுகை நடக்குது, பின்னாடி நின்று தொழுகிறாரு. தொழுகை முடிஞ்சோடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திப்பதற்கு முகத்தை கீழே கூனி குறுகி தலையை குனிஞ்சு உட்கார்ந்திருக்கிறார். ஆளு எலும்பும் தோலுமாக இருக்கிறார். உடலில் எந்த விதமான சக்தியும் இல்லாமல் வலுவும் இல்லாமல் எலும்பும் தோலுமுமாக இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா கீபக அன்னி யா சஅலபா, மா கீபக அன்னி யா சஅலபா, சஅலபாவே எம்மை விட்டும் உம்மை தூரமாக்கியது, என்னை விட்டு மறைத்து ஏன் மறைந்து போனீங்க?
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. என்னை விட்டுட்டு இங்க ஊரை விட்டுட்டு மதீனாவை விட்டு என்னை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுல போய் உட்கார்ந்துருக்கீங்க, இல்லை மலையில போய் உட்கார்ந்துருக்கீங்க, எதுக்குன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து மயக்கடிச்சு விழுந்துட்டாரு. மயக்கடிச்சு விழுந்துட்டார். தண்ணியை தெளிச்சு உட்கார வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ரம்பி யா ரசூலல்லாஹ், நான் பெரும் பாவம் செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ். அந்த பெரும் பாவத்தின் காரணமாக நான் உங்களை பார்க்கிறதுக்கு நான் விரும்பவில்லை. என் விஷயமா அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கி விட்டால் நான் என்ன செய்வது? நான் செஞ்ச பாவத்துல, நான் செய்த தவறினால் பாவத்தினால் அல்லாஹ் என் விஷயமாக ஒரு வசனத்தை இறக்கி விட்டான் என்றால் நான் எவ்வளவு பெரிய பாவியாகி விடுவேன், அல்லாஹ்வுடைய பெரும் தண்டனைக்குரியவனாக ஆகிவிடுவேனே யா ரசூலல்லாஹ் என்று சொல்லுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சரி பாவம்லாம் செஞ்சப்பா, அஃபல்லா அதுல்லுக அலா ஆயத்தின் தம்ஹு துனூப வல் ஹதாயா, உன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறதுக்கு உனக்கு ஒன்று சொல்லித்தரேன் அப்படின்னாங்க. சொல்லித்தாங்க யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீ ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரதி ஹசனா வகினா அதாபன்னார் ஓதிக்கோப்பா. யா அல்லாஹ், இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் நன்மையை தருவாயாக, நலவானதை தருவாயாக, ஹசனாக்களை தருவாயாக, நரகத்தினுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பாயாக, வகினா அதாபன்னார், நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று சொல்லக்கூடிய ஒரு பிரார்த்தனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொன்னாங்க. அவர் சொன்னாரு, தம்பி அலமுன், என்னுடைய பாவம் பெருசு யா ரசூலுல்லாஹ். நீங்க ஒரு ஆயத்து ஓதி குதுவா ஓத சொல்றீங்க, என்னுடைய பாவம் ரொம்ப பெருசு யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார் அவரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உன்னுடைய பாவம் வானத்தை விட பெருசா? ஆமா யா ரசூலுல்லாஹ். பூமியை விட பெருசா? ஆமா. வானம் பூமியை விட பெருசா? ஆமா. இந்த உலகத்தை விட பெருசா? ஆமா. இந்த உலகத்தை விட நான் செய்த பாவம் பெரியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட பெருசாப்பா உன் பாவம்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட உன்னுடைய பாவம் பெரியதா என்று கேட்டாங்க. அவர் சொன்னாரு, அதை விட பெருசு இல்லை யார சொல்றான், அதை விட பெருசு இல்லை. ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் விசாலமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் விசாலமானது, அளவிட முடியாதது. அதனால அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து விட பெருசெல்லாம் இல்லை, ஆனா இந்த துனியாவை விட பெருசு, வானம் பூமியை விட பெருசு என்று சொன்னார். நான் செய்த பாவம் என்ன பாவம் செஞ்ச சொல்ல மாட்டேங்கிறார், சொல்ல மாட்டேங்கிறார்.
என்ன பாவம் செஞ்ச, உன்னுடைய பாவத்தை சொல். ஒரு வழியாக சொல்றாரு, நானு நீங்க ஒரு பணியா சொன்னீங்க, ஒரு வேலையா சொன்னீங்க, அந்த பணியில நான் வெளியே போனேன். வெளியே போனா ஊருக்கு ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரு பெண் குளித்துக் கொண்டிருந்தால் அவர் திரை சீலை அகந்து விட்டது. நான் பார்த்து விட்டேன் அசிங்கமா. ரசூலை பார்த்து இந்த கண்ணால் அசிங்கமான காட்சியை, ஒரு ஹராமான காட்சியை, அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட ஒரு காட்சியை நான் பார்த்து விட்டேன் என்று கையில ஆபாசங்களை வைத்துக் கொண்டு எவ்வளவு பார்த்துக் கொண்டிருக்கிறோம், எவ்வளவு பெரிய ஆபாசங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இந்த கண்ணால் தவறான ஒன்றை நான் பார்த்து விட்டேன் சொல்லுகிறார். காற்று விலகி எதாச்சியா பார்வது, அவர் போய் பார்க்கணும்னு சொல்லி பார்க்கல, தவறு செய்யணும்னு சொல்லி பார்க்கல. ரோட்ல போறாரு, அவர் குளித்துக் கொண்டிருந்த திரை சேலை அகன்று விட்டது, ஏதோ காட்சி விழுந்தது கண்ணில். நான் பயந்தேன், அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கி என்னை தண்டிச்சிடக்கூடாதுன்னு பயந்து நான் அங்க போயிட்டேங்கிறார். அதோட என்னுடைய வாழ்க்கையை நான் துறவரம் கொண்டு அல்லாஹ்வை பயந்து கொண்டு நான் இதுக்கு போயிட்டேங்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையுடைய நேரம் வந்தது, என் பின்னால் தொழுது கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் ஒரு நன்மையான காரியத்தை செய்தால் அது பாவமான காரியத்தை போக்கிவிடும். குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி, இன்னல் ஹஸனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத், நன்மையான காரியம் தீமையை போக்கிவிடும். சின்ன சின்ன பாவங்கள் செய்தோம்னா அந்த சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் நாம் செய்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறார். ஃபஜ்ர் தொழுகிறோம், லுகர் வரையும் உண்டான சின்ன பாவங்கள் எல்லாம் லுகர் தொழுகை போக்கிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம பின்னாடி நின்று தொழுவுங்க அப்படின்னாங்க. தொழுதாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் அல்ஹாக்குமுத் தகாசுரு ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் என்ற அத்தியாயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. அந்த அத்தியாயத்தில் பேராசை கொண்ட மனிதனை பற்றி சொல்லப்படுகிறது. மனிதனுக்கு பேராசை, அது சம்பந்தமாக சொல்லப்படக்கூடிய அந்த வசனம், அந்த அத்தியாயம், அந்த பேராசை எதுவரையும் இருக்கும்? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், கபரை சந்திக்கும் வரையும் மனிதனுடைய பேராசை இருக்கும் என்று அந்த குர்ஆனுடைய வசனம் சொல்லி காட்டுகிறது.
அதிலையும் அவர் மயக்கமாகி விடுறார். அதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலிருந்து விடைபெற்று கிட்டத்தட்ட வீட்டுக்கு போயிடுறார். ஒரு ஒரு வழியா வீட்டுக்கு போனா ஒரு ஏழு எட்டு நாட்கள் வீட்டில் இருக்கிறாரு. மரண தருவாயை அடை அடைய அடைகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு போறாங்க. போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னுடைய மடியில தூக்கி அவர் தலையை வச்சுக்கிறாங்க. அவருடைய தலையை தன்னுடைய மடியில தூக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சுக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், என் பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானான்னு கேட்கிறாங்க. என் பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானான்னு கேட்கிறாங்க. ஜிப்ரைல் வந்து விடுகிறார். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னான். அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னான். இந்த அடியான் தான் செய்த எதார்ச்சியாக செய்த தவறை அல்லாஹ்விடம் அழுது புலம்பி கேட்டதனால் அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டதாக சொல்றான். அருமையானவர்களே, இப்படி சஹாபாக்கள் எல்லாம் தான் செய்த தவறு யதார்த்தமான தவறுதான். போறோம், ஒரு தவறு நடந்துருது, ஏதாச்சும் பார்த்துடுறோம், யாருமே குற்றவாளி ஆக முடியாது. குற்றவாளி ஆக முடியுமா? அதற்குன்னு சொல்லி செஞ்சாதான் அது குற்றமாக ஆகும். அந்த தவறை வேண்டுமென்று விரும்பி செய்தால்தான் குற்றம் தவறாக ஆகும். எதையாச்சையாக நடக்கக்கூடியது எப்படி தவறாக ஆகும்? தவறாக ஆகாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லுவாங்க, லக்கல் ஊலா வலைஸ லக்கல் ஆஹிரா. அலியே, முதல் பார்வை உங்களுக்கு உண்டானது. பார்க்கிறோம், ஏதோ ஒரு தவறு நட கண்ணில் விழுந்துருச்சு, அந்த பார்வையை விட்டு நாம் திரும்பிக் கொள்ள வேண்டும். திரும்பவும் திரும்பி பார்க்கிறோமா, அது கூடாது அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் பார்வை ஒரு தவறு நடக்குது, நம்ம பார்க்கும்போது திரும்பிடுறோம். திரும்பவும் அதன் பக்கம் திரும்பினால் அந்த பார்வை கூடாதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்ததனுடைய அடிப்படையில இவர் பார்த்த பார்வையும் என்ன இல்லை, என்ன இல்ல, தவறு இல்ல, பாவம் இல்ல. ஆனால் செய்த தவறு அது ஹராமான பார்வை, ஹராமான பார்வை தான், தடுக்கப்பட்ட பார்வை தான், செய்யக்கூடாத பார்வை தான். என்றாலும் அவர் என்ன பண்றாரு? பெரும்பாவமாக கருதுகிறார். இந்த உலகத்தை விட பெரும்பாவம்ங்கிறார், வானம் பூமியை விட பெரும்பாவம்ங்கிறார். அப்படின்னா சஹாபாக்களுடைய உள்ளத்துல எவ்வளவு இரையச்சம் இருந்திருக்கும், அல்லாஹ்வுடைய பயம் எப்படி எவ்வளவு உள்ளத்தில் இருந்திருக்கும். அருமையான பெருமக்களே, அந்த சஹாபிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே வாழ்ந்த சஹாபாக்களுக்கு இவ்வளவு இரையச்சமும் அல்லாஹ்வுடைய பயமும் இருந்தால் நாம் எவ்வளவு பெரிய இரையச்சத்துடன் வாழ வேண்டும். நாம் பாவத்திலேயே, பாவமான செயல்களிலேயே, பாவமான காரியங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் எவ்வளவு இரையச்சம் வேண்டும். அருமையான பெருமக்களே, இப்படி சஹாபாக்கள் வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம் என்றால் இப்படிதான் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு படிப்பினை, அந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு படிப்பினை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபியுடன் பேசிய அந்த உரையாடலிருந்து இரண்டு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, அல்லாஹ்வுடைய ரஹமத் விசாலமானது, அல்லாஹ்வுடைய அருள் விசாலமானது. அந்த அருளை ஒரு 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 கணக்கீடுக்குள் வைக்க முடியாது. லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, குர்ஆன் சொல்லும், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டும் நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம். அல்லாஹ் ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு சொல்லிடக்கூடாது. எப்ப செய்யணுமோ செய்வான், எப்ப கருணை காட்டணுமோ காட்டுவான். அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, அதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொன்னால் நாம் விளங்கிக் கொள்ளலாம். நரகத்திலிருந்து கடைசியாக ஒரு மனிதர் சொர்க்கத்துக்கு போவார். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் இது. நரகத்திலிருந்து கடைசியாக சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் நரகத்தில் இருப்பார், கடைசி மனிதராக இருப்பார். நரகத்துல கடைசி மனிதராக இருப்பார். அவரு அல்லாஹ்ட்ட கேட்பார், யா அல்லாஹ், நான் மட்டும்தான் நரகத்தில் இருக்கிறேன், என்னை காப்பாத்திரு ரப்பு இன்னும் கெஞ்சுவார் அல்லாட்ட. நரகத்திலிருந்து என்னை காப்பாத்து ரப்பு. அல்லாஹ் என்ன பண்ணுவான்? சரி, நரகத்திலிருந்து வெளியே தூக்கி போட்டுறான்ப்பா, வேற எதுவும் என்று கேட்க கூடாதுமா. நரகத்திலிருந்து உன்னைய வெளியே தூக்கி போட்டுடுறேன், வெளியாக்கிடுறேன், ஆனா எதுவுமே என்னிட கேட்கக்கூடாது அப்படிங்கிறார். அப்படின்னு சொல்லுவான் அல்லாஹ். ரப்பே, என்ன இந்த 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 வேதனை தரக்கூடிய நரகத்திலிருந்து காப்பாத்திட்டா போதும், எனக்கு அதை விட வேற என்ன சந்தோஷம், என்னை இதுல இருந்து மட்டும் காப்பாத்தி ரப்பு அப்படின்னு கெஞ்சுவார், கதறுவார்.
ரப்பு நரகத்திலிருந்து இங்கே வெளியாக்கிடுவான். வெளியாக்கணுன்னே கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அடியான் என்ன பண்ணுவானா, ரப்பே நரகத்தினுடைய உஷ்ணம் தாங்க முடியலை, நரகத்திலிருந்து இருந்த வேதனையை தாங்க முடிய வெளியான அதனுடைய விஷ உஷ்ணம் வெப்பம் என்னைய தாங்க முடியல, வெளியே நிற்கிறது. கொஞ்சம் அந்த மரம் ஒன்று இருக்க, அந்த மரத்துக்கு மரத்துக்கு வேணாம், மரத்து ஓரமாக நிற்கிற மாதிரி கொஞ்சம், அப்பா நீ தான் எதுவுமே கேட்க மாட்டேன்டியாப்பா, நரகத்திலிருந்து உன்னை வெளியாக்கிட்டா வேற எதுவுமே கேட்க மாட்டேன்டிய ரப்பு, அது மட்டும் கொடுத்துட்டு அப்படின்னு கேட்பான். அல்லாஹ் என்ன பண்ணுவான், நரகத்தினுடைய ஓரத்திலிருந்து காப்பாற்றி அந்த மரத்தினுடைய நிழலை கொடுப்பான். ரப்பே மரத்தினுடைய நிழலை இவ்வளவு சுகபோகமாக இருக்கிறது, இந்த சொர்க்கத்துக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம், சொர்க்கத்தினுடைய வாசல்ல விட்டுட்டு என்னைய அப்படின்னு கேட்பான். அல்லாஹ் அல்லாஹ் கேட்பான், இனிமேல் எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்னியப்பா, சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு போகணும்னு சொல்றிய ரப்பு, இனிமேல் எதுவுமே கேட்க மாட்டேன் ரப்பு, சொர்க்கத்துக்கு வாசல்ல போய் ஓட்டுடுவான். ரப்பே சொர்க்கத்தினுடைய வாசலுடைய இனிமையை சந்தோஷமும் மகிழ்ச்சியே எப்படி இருக்க, சொர்க்கத்துக்கு உள்ள போனா எப்படி இருக்கும் ரப்பே, சொர்க்கத்துடைய வாசல் உள்ள விட்டுடுவே, சொர்க்கத்து வாசல் வெளியே இருக்கிற, சொர்க்கத்துக்கு உள்ள விட்டுடு அப்படின்னு. ரப்பு எதுவுமே கேட்க மாட்டேன்டியப்பா, ரப்பு நீ உன்னுடைய அருள் விசாலமானது ரப்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அல்லாஹ் ஏதோ ஐஸ் வச்சு ஏமாத்தி போறார். என்ன உள்ள அல்லாஹ் சொர்க்கத்துக்கு உள்ளே விடுவான். சொர்க்கத்தில் அந்த சொர்க்கத்திற்கு கடைசியாக சென்ற மனிதன், சொர்க்கத்திற்கு கடைசியாக சென்ற மனிதன் அவனுக்கிட்ட கேட்பான் அல்லாஹ், அவன்கிட்ட கேட்பான் அல்லாஹ், என் அடியானே, என் அடியானே சொர்க்கத்துக்கு வந்து விட்டாய். சொர்க்கத்துக்கு உள்ள போயிட்டாலே ஃபகத் ஃபாஸ், அவரு என்ன ஆயிட்டாரு, வெற்றியாளராக ஆகிவிடுகிறார். அதே பெரிய வெற்றி தானே, சொர்க்கத்துக்கு உள்ள போயிட்டாலே வெற்றி தானே. வாழ்க்கையில் வேற என்ன வேணும்? ரப்பே எனக்கு பெரிய பாக்கியத்தை கொடுத்த பக்கத்து அவர் வெற்றியாக ஆகிட்டார், உள்ள போயிட்டாரு. அல்லாஹ் கேட்பானா, உனக்கு சொர்க்கத்தில் எவ்வளவு பெரிய இடம் வேணும், உனக்கு என்ன இடத்தை நான் ஒதுக்கி வைத்திருக்கிறேன் தெரியுமா? நீ சொர்க்கத்துக்கு வந்தா உலகத்துல வாழ்ந்தாய் அல்லவா, உலகம் உலகத்தில் பத்து மடங்கு அளவுக்கு உனக்கு சொர்க்கத்தில் இடம் அப்படின்பா. உலகம் எவ்வளவு பெருசு இருக்கு, உலகத்தினுடைய பத்து மடங்கு அளவு உனக்கு சொர்க்கத்தினுடைய இடம்பா, உனக்கு இடம்பா. யாருக்கு? நரகத்திலிருந்து கடைசியாக காப்பாற்றப்பட்டு சொர்க்கத்தில் கடைசியாக நுழையக்கூடிய மனிதருக்கு இந்த உலகத்தை விட பத்து மடங்கு அளவுக்கு சொர்க்கத்தினுடைய இடம்.
அவன் கேட்பான், அந்த ஆளு சொர்க்கவாசி கேட்பான், ரப்பே அஸ் அஸ்தஹசிவு, நீ கேலி கிண்டல் பண்றியா ரப்பேன்னு கேட்பான். எனக்கு நீ கேலி கிண்டல் பண்றியா ரப்பே அப்படின்னு கேட்பான். அல்லாஹ் சிரிச்சிருவான். அல்லாஹ் அந்த மனிதரை பார்த்து சிரித்து விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வை சொல்லிவிட்டு லஹிக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிரிப்பாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இந்த உலகத்திற்கு அறிவித்த ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் இந்த ஹதீஸை அறிவிக்கும் போது இப்னு மஸ்ஊத் சிரித்துக் கொண்டே சேர்ந்தாங்க. லஹிக்கல்லாஹ், அல்லாஹ் சிரித்தான், அல்லாஹ் சிரித்ததனால் லஹிக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தாங்க. அந்த அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சிரித்ததனால் நானும் சிரிக்கிறேன் என்று சொல்வாங்க. அல்லாஹ் அந்த உயர்ந்த தௌஃபீக்கை தருவானாக, அந்த உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக, உயர்ந்த சொர்க்கத்தை சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை தருவானாக. நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் வெற்றியாளர்கள் கூட்டத்தில் ஆக்கியருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.